எட்டாம் வகுப்பில் உள்ள ஒரு கணித மன்றத்தில் M, A, T மற்றும் H என்ற நான்கு உறுப்பினர்கள் உள்ளனர் எனில் கீழ்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். கணித மன்ற தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் யாவை? அடுத்து கணித மன்ற தலைவர் மற்றும் உப தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் யாவைன்னு கேட்கலாம். ஸோ இங்கே கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? கணித மன்ற தலைவரை கண்டுபிடிக்கணும். இந்த நாலு பேர்ல என்ன பண்ணலாம்? இதுல யார் கணித மன்ற தலைவர் எடுக்கலாம்? இந்த நாலு பேர்ல யாருனாலும் எடுக்கலாம். ஒண்ணு இவர் கணித மன்ற தலைவராக இருக்கலாம், இல்லை இவர் வரலாம், இல்லை இவர் வரலாம், இல்லை இவர் வரலாம். அப்ப எத்தனை ஆப்ஷன் தான் இருக்கு? நாலே ஆப்ஷன் தான் இருக்கு. ஓகேவா? இப்ப இந்த நாலு பேர்ல ஒரு ஆளை தான் என்ன பண்ண முடியும்? கணித மன்ற தலைவர் எடுக்க முடியும். அந்த நாலு பேர்ல ஒரு ஆள் யாரை வேணாலும் இருக்கலாம்ல. அப்ப எத்தனை ஆப்ஷன் இருக்கு எனக்கு? நாலு ஆப்ஷன் இருக்கு. ஓகேவா? அப்ப கணித மன்ற தலைவரை தேர்ந்தெடுக்க எத்தனை வாய்ப்பு இருக்கு? நாலு வாய்ப்புகள் இருக்கு. எம்மும் வரலாம், ஏவும் வரலாம், டியும் வரலாம், ஹச் வரலாம். அப்ப நான்கு வாய்ப்பு தானே இருக்கு. ஓகே, அவ்வளவு. அடுத்து என்ன இருக்கு? கணித மன்ற தலைவர் மற்றும் உப தலைவர் தேர்ந்தெடுக்க எத்தனை வாய்ப்புன்னு கேட்குறாங்க. ஓகே, நீங்க நாலு கண்டுபிடிக்கும் போது தெரிஞ்சு போகும். ஏன்னா செகண்ட்லயும் தேர்ட்ல மட்டும் தான் நாலு இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் உங்களுக்கு வராது. ஓகேவா? இப்போ அடுத்து பார்ப்போம். ஓகே, இப்போ என்ன பண்றோம்? ஒரு ஆள் கணித மன்ற தலைவராக இருக்கணும், இன்னொரு என்ன பண்ணணும்? உப தலைவராக இருக்கணும். ஓகேவா? இப்போ எத்தனை பேர் இருக்காங்க? M, A, T, H. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ எம் தலைவரை வச்சுக்கிறேன். அப்ப என்ன பண்ணலாம்? இந்த மூணு பேர்ல ஒரு ஆளை உப தலைவரை வைக்கலாம். அப்ப எத்தனை வருது ஆப்ஷன்? எனக்கு மூணு வரும். ஓகேவா? அப்ப எம் தலைவராக இருக்கும்போது M, A ஒரு காம்பினேஷன். ஏன்னா எம் தலைவர், ஏ உபத்தலைவர். அடுத்து எம் தலைவர், டி வந்து உபத்தலைவர். அடுத்து எம் தலைவர், ஹச் வந்து உபத்தலைவர். அப்ப எத்தனை கிடைக்கும்? எனக்கு மூணு தான் கிடைக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கு எனக்கு எத்தனை தான் கிடைக்கும்? மூணு தான் கிடைக்கும். ஏன்னா இப்ப ஏ வச்சுக்குவோம். ஏ தலைவராக இருந்தான்னா எம் வந்து உபத்தலைவராக இருப்பார். ஏ தலைவராக இருந்தான்னா டி வந்து உபத்தலைவர் இருப்பார். ஏ தலைவராக இருந்தான்னா ஹச் வந்து உபத்தலைவர் இருப்பார். அப்ப இங்க ஒரு மூணு கிடைக்கும். அப்ப எம் வச்சு ஒரு மூணு கிடைச்சிச்சு, ஏ வச்சு ஒரு மூணு கிடைக்கும், டி வச்சு ஒரு மூணு கிடைக்கும், ஹச் வச்சு ஒரு மூணு கிடைக்கும். ஓகேவா? அப்ப எத்தனை கிடைக்கும்? பன்னெண்டு தான் எனக்கு கிடைக்கும். இப்போ என்ன சிம்பிளா சொல்லணும்னா மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? அப்ப நாலு. அப்ப நாலு இன்ட்டு மூணு போட்டாலே போதும், ஆன்சர் வந்து. ஓகேவா? அப்ப கணித மன்ற தலைவர் தேர்ந்தெடுக்க நான்கு வாய்ப்பு, கணித மன்ற தலைவர் மற்றும் உப தலைவரை தேர்ந்தெடுக்க பன்னெண்டு வாய்ப்பு இருக்கு. அப்ப ஆன்சர் இங்க எது வரும்? செகண்ட் ஆன்சர் நாலு கமா பன்னெண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் உள்ள ஒரு கொஸ்டின் தான். தகவல் செயலாக்கம்னு சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு புக்லையும் பின்னாடி பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம். ஸோ ஆறு ஏழு எட்டு இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே இருக்காது, ஒன்பது பத்துல இருக்காது. தகவல் செயலாக்கத்தில் இந்த கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. தகவல் செயலாக்கத்தில் வந்து அப்பப்போ ஒரு கொஸ்டின் நல்லாவே கேட்குறாங்க. சில கொஸ்டின் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஆன்சர் பண்ணுற கொஸ்டின் அங்கே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா?